நம பார்வதீபதயே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குரு மகாசன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒரு பெரிய பேச்சாளர், அவர் ஒரு சமய சொற்பொழிவாளர், ரொம்ப காலமாக இந்த துறையில் இருக்கார். சொல்லப்போனால் இதுதான் அவருக்கு தொழிலே. அப்படிப்பட்ட ஒருத்தர் தன்னுடைய பேச்சுக்களை மற்றவங்க எப்படி கேட்டு ரசிக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கிறதுல பெருவிருப்பு உடையவராக இருப்பார். உதாரணத்துக்கு ஒரு இடத்துல பேசிட்டு வந்தாருன்னா பேசும்போதே அந்த மக்கள்லாம் எப்படி ரசிக்கிறாங்கங்கிறத அப்படியே கண்ணை ஓட விட்டு பார்ப்பார். அப்புறம் பேசி முடித்ததுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட முக்கியமான ஆட்கள்னு அவர் யார் யார் கருதுகிறாரோ அவங்கக்கிட்டெல்லாம் எப்படி என் பேச்சு நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்பார். அப்படி கேட்கும்போது அதை கேட்டவங்கெல்லாம், ஆஹா, உங்களை மாதிரி யாராலையும் பேச முடியாது, இவ்வளோ இனிமையாக ஆழ்ந்த கருத்துக்களை இவ்வளோ எளிமையாக எல்லாரும் உள்வாங்கும்படி சொல்கிறதுக்கு உங்களை விட்டால் வேறு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய பேச்சு திறமையை பற்றி மற்றவர்கள் புகழ்ந்து பேசும்போது அதை கேட்பதில் பெரு விருப்பு உடையவராக இருப்பார். பொதுவாக சராசரியாக எல்லாருக்கும் உரியது தான். ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்தர் தன்னுடைய பேச்சை பிறர் கேட்டு மகிழ்ந்து அதை புகழ்ந்து பேசுவதை கேட்டு மகிழதை காட்டிலும் தன்னுடைய மனைவியினுடைய பேச்சை கேட்பதில் பெருவிருப்புடையவராக இருப்பார். அவர் வந்து கொஞ்சி பேசும்போது அது இவருக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அது ஒரு கால எல்லை வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அவருடைய குழந்தைகள் பேச்சதை கேட்குறதுல ரொம்ப விருப்பமுடையவராக இருப்பார். அப்புறம் அந்த குழந்தைகளும் வளர்ந்து ஆளாகி பெரிய ஆளாயிட்டுன்னா அவருடைய பேர குழந்தைகள் பேசுகிறத கேட்குறதுல பெருவிருப்புடையவராக இருப்பார். இதில் பேர குழந்தைகள் வந்து சரியாக அதுக்கு உச்சரிப்பு கூட வந்திருக்காது. தாத்தாங்கிறத கூட தத்தா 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 தத்தான்னு சொல்லும். அப்படி இருந்தாலும் என் பேரன் என்னை தாத்தான்னு கூப்பிட்டான், என் பேரன் என்னை தாத்தான்னு கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லி சொல்லி சந்தோஷப்படுவார். இப்போ அந்த மழலை மொழியை கேட்பதில் இவர் பெரிய பேச்சாளர், இவர் பேச்சை கேட்டு உலகமே மயங்கி போய் நிற்கிது. ஆனால் இவர் இவருடைய பேரக்குழந்தையுடைய மழலை மொழியை கேட்பதில் ரொம்ப விருப்பமுடையவராக இருப்பார். அதில் ரொம்ப சந்தோஷமடைவார். இதே போல தாங்க சாமியும் அவர் வாயால் மொழிந்த அந்த வேதாகமங்களை நம்ம பாராயணம் பண்ணுறதை கேட்பதில் பெருவிருப்புடையவராக இருப்பார். அதிலும் தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய அருளை பெற்ற அருளாளர்கள், நம்ம சைவ சமயத்தை பொறுத்த வரைக்கும் 27 ஆசிரியன்மார்கள் அருளி செய்த அந்த 12 திருமுறைகள், அதை